Hi friends, welcome to AKB kitchen. இன்னைக்கு நம்ம சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். 5 மினிட்ஸ் தான் ஆகும். என்ன ரெசிபி எப்படி பண்ணுறங்கிறத இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். ஓகேங்களா? இன்னைக்கு நான் சொன்ன மாதிரி 5 நிமிஷத்தில் நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம்ல. ஃபர்ஸ்ட்ல கடாய் எடுத்து எண்ணெயை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்குவோம். அப்படின்னா வந்து நமக்கு டக்குன்னு பார்த்துட்டு இருக்க நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். யாராவது உங்கள் வீட்டில் கெஸ்ட் வந்திருந்தாலும் சரி, ஈவினிங் டைமில் உங்களுக்கு ஏதாவது சாப்பிடணும், வெளியில் வாங்காமல் நம்ம வீட்டில் இந்த மாதிரி செஞ்சுருங்க. என்ன கொஞ்சமாக நம்ம மீடியம் ஃப்ளேமில் போட்டு முதல்ல வந்து எண்ணெயை சூடு பண்ண ஆரம்பிச்சிடலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதை முதல்ல வந்து இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா எந்த கப்பில் வேணாலும் அளவு எடுத்துக்கோங்க. நான் இந்த மாதிரி சைஸில் கரெக்டாக அளவு எடுத்திருக்கேன். ஒரு கப்பு வந்து மைதா மாவு எடுத்திருக்கேன். இது வந்து மைதா மாவு. கூடவே அரை கப் வந்து கடலை மாவு ஆட் பண்ணிக்கோங்க. 1/4 கப் அரிசி மாவு. வீட்டிலே உள்ள தயிர் வந்து ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. நான் ரொம்ப குட்டி ஸ்பூன், அதனால் 3 ஸ்பூன் ஊற்றுறேன். நீங்கள் கொஞ்சம் பெருசாக இருந்தால் 2 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க போதும். வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் வெங்காயமாக 1 போட்டுக்கோங்க. காரத்துக்கு 2 பச்சை மிளகாய் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் கட் பண்ணியிருக்கேன், அதையும் இதோட சேர்த்து பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு நம்ம இப்போ சால்ட்டு போட போகிறோம். எந்த அளவுக்கு சால்ட்டு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து முதல்ல எல்லா இடம் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். முதல்ல வந்து தண்ணி ஊற்ற வேண்டாம். ஃபர்ஸ்ட்டில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தேவைன்னா நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்ற போகிறோம். ரொம்பவும் தண்ணி ஊற்றிடக்கூடாது. அதேமாதிரி ரொம்ப திக்காக இருந்தாலும் கொஞ்சம் ஹார்டாக இருந்த மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் பார்த்துட்டு நம்ம குட்டி குட்டியாக, அதாவது மினி போண்டா சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி போட போகிறோம். அதனால் தேவையான அளவுக்கு கரெக்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க. பிசைஞ்சிச்சு காமிக்கிறேன் கொஞ்சம். இந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிருந்தா கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து போண்டாவை இந்த மாதிரி எடுத்து எடுத்து இப்படி போடும்போது நமக்கு கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெயும் நமக்கு ஓரளவுக்கு சூடாயிட்டு கடைசியில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கொஞ்சமாக சமையல் சோடா ஆட் பண்ணணும். ஒரு 2 பிஞ்சு கொஞ்சம் சமையல் சோடா ஆட் பண்ணால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கொஞ்சமாக போதும். போட்டு நல்லா திரும்ப ஒரு தடவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா திரும்ப மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெய் நமக்கு நல்லாவே சூடாயிடுச்சு. எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம போடலாம். ஓகேங்களா? உங்களுக்கு என்ன சைஸில் வேணுமோ போட்டுக்கோங்க. உடனேயே நமக்கு அப்படியே மேலே வந்துடும். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். எவ்வளோ ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா? நான் எண்ணெயை அடுப்பில் வச்சுட்டு தான் நான் போட்டேனே. இப்போ மீடியம் ஆக்கிக்கோங்க கொஞ்சம்.
நீங்கள் புதுசாக நீங்கள் செய்கிறதா இருந்தால் கையில் எண்ணெய் போட்டுருன்னு பயப்படாதீங்க. அப்படின்னா ஒரு கரண்டி வச்சு போட்டுக்கோங்க, அவ்வளோதான். ஒரு பக்கம் நல்லா அப்படி நல்லா ப்ரௌன் கலராக வந்தோடனே அப்படி நீங்கள் மாற்றி போட்டுக்கோங்க. எவ்வளோ நேரத்தில் வேலை முடிஞ்சிட்டு பார்த்தீங்களா? 2 நிமிஷம் தான் நமக்கு இந்த வேலை. இதில் வந்து நீங்கள் நிறைய பேர் கேட்பீங்க, அதாவது கமெண்ட்ஸில் உடனே சொல்லுவாங்க, நீங்கள் மைதா மாவு யூஸ் பண்ணுறது கரெக்டாக, சோடா உப்பு யூஸ் பண்ணுறது கரெக்டானா நீங்கள் கேட்பீங்க. பட் நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம ரெகுலராக என்ன பண்ணுறதுன்னா, ஏதாவது பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸ்னால் உடனே நம்ம கடைகளில் வாங்கி கொடுக்கோம். அப்படி கடைகளில் நீங்கள் வாங்கி கொடுக்கும்போது அவன் என்ன போடுறான்னு உங்களுக்கே தெரியும். அவன் எப்படி நீட்டாக பண்ணுறானா, என்ன எண்ணெயில் செய்கிறான், எல்லாமே மேக்ஸிமம் மைதா மாவில் செய்கிறது தான் கடையிலையுமே விற்கிது. ஸோ அப்படி போய் நம்ம கடையில் வாங்கி கொடுக்குறதுக்கு பதிலாக நம்ம பிள்ளைங்களுக்கு வீட்டில் வந்து கொஞ்சம் தான் நம்ம இப்போ மைதா மாவு இதில் ஆட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஒரு பிஞ்சு தான் நம்ம சோடா உப்பு பண்ணியிருக்கோம். அது ஒருத்தரே சாப்பிட போகிறதில்ல, எல்லாரும் சேர்ந்து தான் நம்ம சாப்பிட போகிறோம். அந்த மாதிரி நம்ம சாப்பிடும் போது அந்த அளவுக்கு நீங்கள் உங்களுக்கு உடம்புலாம் ஒன்றும் ஆகாது. ஸோ பயப்படாமல் செய்யுங்க. இந்த கமெண்ட்ல வந்து இந்த மாதிரி கேள்வி எனக்கு தயவுசெய்து கேட்காதீங்க, ஓகேங்களா? பாருங்க, சூப்பராக வந்துருச்சு நம்மளுடைய போண்டா. செம்ம சூப்பராக வந்துட்டா எடுத்துட வேண்டியதான், அவ்வளோதான். இது விருந்தாளிங்க வந்தாங்கன்னு நீங்கள் போய் கடையில் வாங்க போகிற டைமுக்கு நம்ம வீட்டிலேயே செஞ்சு முடிச்சாச்சு. இது வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும், செம்ம சூப்பராகவும் இருக்கும், கிறிஸ்பியாகவும் இருக்கும், நல்ல ஒரு மொறு மொறுன்னு. ஸோ அடுத்த பேட்ச் நம்ம போட்டுக்கலாம். போட்டு நம்ம காஃபி குடிக்க வேண்டியதான். நம்முடைய சூப்பரான மினி போண்டா ரெடி ஆயிடுச்சு. இந்த போண்டா பார்த்தீங்கன்னா எப்போவுமே அதாவது வந்து ஷேப் இப்படி தான் இருக்கணும் அப்படிலாம் கிடையாது. அது உங்களுக்கு எப்படி எப்படி கைக்கு வருதோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. 2 நிமிஷத்தில் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. ஒன்றே ஒன்று எடுத்து பார்த்து சாப்பிடலாம். எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? அந்த கொத்தமல்லி நிறைய போட்டால் அந்த வாசனை வந்து சூப்பராக இருக்கும். நல்லா வந்து கிறிஸ்பியாக. இதுதான் கடையில் கொடுக்குறதான மெது போண்டான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த குட்டியாக மினி போண்டா, அது செம்ம சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் என்னங்கிறத எனக்கு சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் AKB கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே முக்கியமாக வந்து இப்போ நம்ம கிளாட் ஃபேஷன் ஒரு சாரீ வீடியோ போட்டுட்ருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா இந்த சாரீஸ்லாம் நம்மகிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. இது வந்து பாகல்புரிங்கிற சாரீ. அந்த சாரீஸ் வந்து இது ஒன்லி 330 ருபீஸ் தான். இதே மாதிரி நிறைய வெரைட்டிஸில் இந்த பாகல்புரி கலெக்ஷன்ஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த கிளாட் ஃபேஷனில் போயிட்டு என்னென்ன சாரீ வேணுங்கிறத வாட்ஸ்அப் நம்பர் வந்து, அதாவது அந்த ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.